ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? முருகனுக்கு சின்ன ஒரு புதுசாக ஒரு பாட்டு. வேலவா வேலவா ஓடிவா வேலவா, சரவணா சண்முகா ஓடிவா வேலவா, வேலவா வேலவா ஓடிவா வேலவா, சரவணா சண்முகா ஓடிவா வேலவா, பழனிமலை வேலவனே ஓடிவா சண்முகா, பழமுதிர் சோலையானே ஓடிவா சண்முகா, அழகுமுக வேலவனே ஓடிவா வேலவா, ஆறுதலாய் கூறிடவே ஓடிவா சண்முகா, சரவணா சண்முகா ஓடிவா வேலவா, சரவணா சண்முகா பாடிவா வேலவா, மயிலேறும் முருகனே ஓடிவா வேலவா, பசி தீர பார்த்து கொள்ள ஓடிவா வேலவா, சரவணா சண்முகா ஓடிவா வேலவா, பக்தர் எம்மை காத்திடவே ஓடிவா வேலவா, குன்றக்குடி குமரனே ஓடிவா வேலவா, குறையில்லாத வாழ்வு தர ஓடிவா வேலவா, சரவணா சண்முகா ஓடிவா வேலவா, வேலவா வேலவா சரவணா சண்முகா, ஆறுதலாய் ஓடிடவே ஓடிவா சண்முகா, ஆனைமுகன் தம்பியே ஓடிவா சண்முகா, புரத்தி வடி வேலவனே ஓடிவா சண்முகா, ஓடிவா பாடிவா ஓடிவா சண்முகா, சரவணா சண்முகா ஓடிவா வேலவா, ஓடிவா பாடிவா சரவணா சண்முகா. அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்துல நின்று முருகனுக்காக இந்த இடத்துல நின்று மனசில் பட்டதை பாடியிருக்கேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் M S Meenakshi Ragini. Okay, bye.